உரையாற்றுவதற்கு.
புதுக்கோட்டை கம்பன் கழகம் நடத்துகிற புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் ஆற்றல் மிகு செயலாளர் தெய்வ திரு சம்பத்குமார் அவர்களின் படத்திறப்பு புகழஞ்சலி நிகழ்வுக்கு தலைமையேற்று நடத்தி தருவதற்காக வந்திருக்கும் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களையும் திருவுருவப்படம் திறந்து வைத்து புகழஞ்சலி செலுத்துவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் உச்ச நீதிமன்றத்தின் நீதி அரசர் மாண்பமை அரங்க மகாதேவன் அவர்களையும் நினைவுரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கும் உயர்நீதிமன்றத்தின் நீதியரசர் மாண்பமை ஜெயச்சந்திரன் அவர்களையும் நினைவுரை வழங்குவதற்கு வருகை தந்திருக்கும் மாண்பமை நீதியரசர் பாரதிதாசன் அவர்களையும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கிற, மேடைக்கு எதிராக அமர்ந்திருக்கிற அனைத்து தமிழ் அறிஞர்களையும், ஆங்காங்கே தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட கம்பன் கழகங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய அத்துணை பொறுப்பாளர்களையும் நிர்வாகிகளையும் இலக்கிய ஆர்வலர்களையும் தொழில் அதிபர்களையும் அரசியல் பிரமுகர்களையும் சுற்றத்தார்களையும் நண்பர்களையும் பத்திரிகை நிருபர்களையும் வணங்குகிறேன். இந்த நிகழ்வின் அவசியத்தை ரொம்ப சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு, விவசாயம், தொழில், குடும்பம், அதன் பிறகு சில ஆன்மீக பணிகள், சில சமுதாய பணிகள் என்று சென்று கொண்டிருந்த என் வாழ்க்கையை இலக்கியத்தின் பக்கம் திருப்பியவர் ஆற்றல் மிகு செயல்மறவர் செயலாளர் சம்பத்குமார் அவர்கள்தான். பொதுவாக ஒருவரின் வளர்ச்சியை பார்த்து எத்தனை பேர் சந்தோஷப்படுவார்கள், எத்தனை பேர் பொறாமைப்படுவார்கள் என்று பார்க்கும்போது வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுவது பெரும்பாலும் பெற்றோர்களாகத்தான் இருக்க முடியும். உடன் பிறந்தவர்களோ உறவினர்களோ சுற்றத்தார்களோ சந்தோஷப்படுவதை விட பெற்றோர்கள் தான் அதிகமாக சந்தோஷப்படுவார்கள். அந்த வகையில் என்னுடைய வளர்ச்சியிலும் உயர்விலும் நான் நன்றாக இருக்க வேண்டும் என்பதிலும் சம்பத்குமார் அவர்கள் என்னுடைய பெற்றோருக்கு இணையாக இருந்தார் என்று இந்த அரங்கத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
வல்லத்திராகோட்டையிலே ஒரு பாரம்பரியமிக்க குடும்பத்தில் மூத்த பிள்ளையாக பிறந்தவர். அவருக்கு 3 தம்பிகள், ஒரு தங்கை. அந்த நால்வரின் வாழ்க்கைக்கு, அவங்க நால்வரின் வாழ்க்கை வளர்ச்சிக்கு முன்னோடியாக வழிகாட்டியாக அவர் திகழ்ந்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். எனக்கு மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்திற்கு மட்டுமல்ல, அவர் தன் ஊரை மிகவும் நேசிப்பவர். தன் ஊர் மக்களாக இருந்தாலும் நண்பராக இருந்தாலும் அவரை யார் தொடர்பு கொண்டாலும் அவருக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி என்பது பணம் கொடுப்பது மட்டுமல்ல, எத்தனையோ வகையான உதவிகள் இருக்கிறது. ஆலோசனைகள், மருத்துவ உதவி, இது மாதிரி ஏதோ ஒரு வகையில் செயலாளர் சம்பத்குமார் அவர்கள் ஒரு தவிர்க்க முடியாத மனிதராகத்தான் இருந்திருக்கிறார். அந்த உதவிகளுக்காக அவர் எந்த ஒரு பிரதிபலனையும் யாரிடமும் எந்த காலத்திலும் எதிர்பார்த்ததில்லை. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று பேசக்கூடியவர். எந்த சபையிலும் தன்னுடைய கருத்தை ஆழமாக அழுத்தமாக பதிக வைக்கக்கூடியவர். அவர் மேல் கொண்ட அன்பின் காரணமாகத்தான் இங்கு வந்திருக்கிறவர்கள் பெரும்பாலானவர்களும், இன்னும் வர முடியாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அத்துணை பேரும் அவர் மேல் அன்பு கொண்டவர்கள் தான் என்று சொல்கிறேன் நான். ஆன்மீகம் அவரது ஆன்மா, நேர்மை அவரது உயிர். ஆன்மீகம் அவரது ஆன்மா, நேர்மை அவரது உயிர். அதனால்தான் இந்த நிகழ்வுக்கு அடிகளார் அவர்களையும் உயர்நீதிமன்ற நீதியரசர்களையும் இங்கு அழைத்திருக்கிறோம். புதுக்கோட்டை கம்பன் கழகம் இந்த ஆண்டு 50வது பொன்விழாவை கொண்டாட இருக்கிறது. இந்த புதுக்கோட்டை கம்பன் கழகத்தில் ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தன்னை இணைத்து கொண்டு அதில் அந்த அமைப்பின் பல்வேறு பொறுப்புகளில் இருந்து புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பாடுபட்டவர். புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் 50வது ஆண்டு பொன்விழாவையும் அதன் தலைவராகிய என்னுடைய 60வது பிறந்த நாளையும் இந்த ஜூலை மாதத்தில் நாங்கள் இலக்கிய உலகம் வியக்கும் வண்ணம் நடத்துவோம் என பேசுகிற இடமெல்லாம் சொல்லி வந்தவர்தான் தெய்வ திரு சம்பத்குமார் அவர்கள். புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின், தமிழ்நாட்டில் உள்ள கம்பன் கழகம் எல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு விழாவை நடத்துகிறார்கள். எந்த ஒரு கம்பன் கழகமும் 10 நாட்கள் நடத்தியது கிடையாது. தமிழகம் மட்டுமல்ல, டெல்லியிலும் கம்பன் கழகம் இருக்கிறது.
10 நாட்கள் ஆண்டு விழாவை நடத்தக்கூடிய ஒரே ஒரு கம்பன் கழகம் புதுக்கோட்டை மட்டும்தான். இந்த பெருமைக்கு சொந்தக்காரர் சம்பத்குமார் அவர்கள்தான். புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் 35வது ஆண்டு விழா மலரில் அவர் ஒரு பதிவை வெளியிட்டு இருக்கிறார், தன்னுடைய ஆசையை வெளியிட்டு இருக்கிறார். அதாவது கம்பன் கழகங்கள் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, வெளி நாடுகளிலும் ரெண்டொரு நாடுகளில் இருக்கிறது. அது அனைத்தையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற தன்னுடைய அவாவை கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த ஆண்டு விழா மலரிலேயே இருக்கிறது. அந்த அவாவை கடந்த 3-4 மாதங்களுக்கு முன்பாக நிறைவேற்றி காட்டியவர் அவர். அவருடைய மறைவு எனக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும், அது மட்டுமல்ல புதுக்கோட்டை கம்பன் கழகத்துக்கும் மிகப்பெரிய பேரிழப்பாகும். அவருடைய ஒன்றிணைப்பு, கம்பன் கழகத்தின் ஒன்றிணைப்பு முயற்சி, அதன் செயலாக்கம், அதன் திட்டங்கள், இவையெல்லாம் அவருடைய லட்சியங்களாக இருந்தது. அவருடைய பேரிழப்பை இது இறைவனின் விதி என்று ஏற்றுக்கொண்டு புதுக்கோட்டை கம்பன் கழகம் புதிய உத்வேகத்துடன், கம்பீரத்துடன், ஒற்றுமையுடன் அவருடைய எண்ணங்களையும் செயல் திட்டங்களையும் கண்டிப்பாக நிறைவேற்றுவோம் என்ற உறுதிமொழியை இந்த அவையில் வழங்குவது எனது கடமையாகும். தெய்வத்திரு சம்பத்குமார் அவர்களின் ஆன்மா இறைவனின் திருவடி நிழலில் சாந்தியடைய எல்லாம் வல்ல என்னுடைய இறைவனை வணங்கி பிரார்த்தித்து இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.